நான் உங்க சாய் பாலாஜி, தான் தோண்டி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரம் மறைமலை நகர்லேருந்து பேசுகிறேன். இந்த பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபா வாழுங்காலத்துக்கும் சரி இந்த நிமிஷம் வரைக்கும் சரி ஒவ்வொரு பாபா ஆலயத்துக்கு நீங்கள் போகும்பொழுதும் மறவாது விளக்கேற்றிட்டு வாங்க. ஏன்னா பாபா மசூதியில் தங்கியிருக்கும் பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் சாயங்கால வேலைகளில் எண்ணெயை கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த இடத்துல வந்து விளக்கேற்றுவார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் லைட் வச்சிருக்கலாம், பெட்டர் மாஸ் லைட், இது மாதிரி நிறைய லைட் ஃபெசிலிட்டிஸ் இருந்தும் கூட அவர் கையினால் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வந்தார். இதோட தாற்பயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தெய்வம் வந்து ஒளி சொரூபம், அதாவது இறைவனுக்கு வந்து உருவம் கிடையாது. அருவுருவமான இறைவனை நம்ம உருவகப்படுத்தி வணங்குறோம். இறைவன் வந்து ஒளி சுரூபம் இல்லையா, அந்த ஒளி வடிவமான இறைவனை நமக்குள்ள வந்து ஐக்கியமாக்கி அந்த இறைவனை வழிபாடு பண்ணணும். பாபா வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும் பொழுது அவர் வந்து இடையூறு கொடுக்கறதுக்காக ஒரு நாள் எல்லா கடையிலுமே எண்ணெயே கொடுக்கவே இல்லை. அப்போ பாபா என்ன பண்ணுறாருன்னா, இன்னைக்கு எண்ணெயே கொடுக்கலையே, நம்ம என்ன பண்ணலாம்னு உட்காந்துருக்கும் அவர் சீடன் பாபுஜி கேட்குறாரு, பாபா இன்னைக்கு வந்து நமக்கு எண்ணெய் கிடைக்கல, நம்ம எப்படி விளக்கேற்றுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இந்த புனிதமான காரியத்தை யாராலையும் தடுக்க முடியாது பாபுஜின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து சொம்புல வந்து தண்ணி வாங்கி அந்த தண்ணியை வந்து வாயில ஊற்றி கொப்பளிச்சு பாபா கொடுக்குறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய்க்கு பதில் அந்த தண்ணி ஊற்றி ஏற்றுறாங்க. அவ்வளோ பிரகாசமாக எரியுது. ஸோ அதுக்கு பேர் வந்து ஜலதீபம்னு பேர். இப்பயும் நம்ம வீட்டில் அதை பண்ண முடியும். அது எப்படி பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டு மனசார பாபாவை ம வேண்டிக்கிட்டு குருவை வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த விளக்கை பொறுத்துங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரத்துக்கு மேலே அந்த விளக்கு எரியும். ஒரு திரி வந்து தண்ணியை, ஒரு திரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து எடுக்கும். ரொம்ப அற்புதமான தீபம் இது. ஸோ பஞ்சபூதத்தையும் தனக்குள்ளே ஐக்கியமாக்கி நமக்கு பிரகாசிக்கக்கூடிய ஒரு தீபம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.